அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்க, கொத்தவரங்கெல்லாம் எவ்வளோ இருக்குது, எடுத்துக்கலாம். கொத்தவரங்கெல்லாம் அவ்வளோ நல்லதுங்க சுகருக்கெல்லாம். காயும் பாருங்கள், நல்லா பெருவட்டாக இருக்குது, பெருசாக நீட்டாக போதுங்க. சர்க்கரை நோயாளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க இந்த கொத்தவரங்காய். எவ்வளோ ஒரு தொட்டியில் இந்த மாதிரி 3 தொட்டி வச்சா கூட நமக்கு போதுமான அளவுக்கு நமக்கு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இதெல்லாம் விதைக்கு விட்டுருக்கேங்க. எனக்கு இல்லைன்னு சொல்லி விதைக்கு ஒரு 4 இது விட்டுருக்கேன். இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, 4 விட்டுருக்கேன். இங்கெல்லாம் மேலே பாருங்கள் எவ்வளோ கொத்தாக வந்திருக்கு, எடுத்துக்கலாம். இங்கே கூட இருக்கு. மற்ற காயெல்லாம் கொஞ்சம் பெருசாகணுங்க, இதெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இதை எடுத்துக்கலாம். பாருங்க, இதுவும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் பெருசாகணுங்க. இந்த மாதிரி இங்கே தான் வேஸ்ட்டு பாருங்கள் இலைங்க, இதை மாதிரி எடுத்துகிட்டு வந்து தாங்க நான் செடிகள் எல்லாம் உருவாக்குவேன். பாருங்கள், வீட்டுக்குள்ளே போட்டுக்க தான். வெண்டைக்காவை கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். நானே கட் பண்ணி கொண்டாந்து செடியில் வந்துது. இந்த புடலங்காவை கட் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த புடலங்காவை எடுத்துக்கலாம். எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசாக நீட்டாக இருக்குது பாருங்கள். சுருண்டு வச்சுருக்கேன். நான் முனையில் கல் கட்டணும். கத்திரிக்காவும் எடுத்துக்கலாம். காளான் கத்திரிக்காங்க, இதையும் எடுத்துக்கலாம். நிரஞ்சன் கத்திரிக்காவும் கட் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இந்த கத்திரிக்காவும் எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காவும் எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காவும் எடுத்துக்கலாம். விதைக்கு விட்டுருக்கேங்க. பாருங்க, காளான் கத்திரிக்காய் எவ்வளோ வந்திருக்கு. சிகப்பு காராமணி எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் கத்திரிக்காய் டவரெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். காளான் கத்திரிக்காய். இதை பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க காளான் கத்திரிக்காய். இந்த மாதிரி இலை இருந்தால் எடுத்துடணுங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் சாரஞ்சு பூச்சி இருக்குது பாருங்கள். இது பாவக்காய் செடியில் தான் அடிக்கடி வரும். அதனால் பாவக்காய் கத்திரிக்காயிலலாம் வரும். இதை எடுத்து நம்ம தூர போட்டுடணுங்க, இல்லை எரித்து போடணுங்க. இது ரொம்ப டேஞ்சர், எல்லா இலைக்குமே பரவலாயிரும். அதனால் இந்த மாதிரி மேலே இருக்கிறத கண்டிப்பாக எடுத்துடணும். எப்படி என்ன மாதிரி இருந்தாலும் புது துளிர் வருங்க. அதனால் இந்த மாதிரி இலைங்களை வந்து நம்ம எடுத்துறது தான் நல்லதுங்க. நாற்று விட்டுருக்குது, எல்லாம் துளுத்து வந்திருக்கு பாருங்க. இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, அவரைக்காயெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குங்க. கொத்தவரங்கெல்லாம் எடுத்துக்கலாம். இது விதைக்கு விட்டுருக்கங்க, இதையும் எடுத்துக்கலாம். எல்லாம் மழைக்கு கொஞ்சம் அடிபட்டுருச்சு. இந்த காயெல்லாம் எடுத்துக்கலாம். எவ்வளோ ரொம்ப இலையும் கட் பண்ணிக்கலாம். புலாவுக்கு எல்லாத்துக்கும் நல்லதுங்க. இதையும் எடுத்துக்கலாம். ஒரு 3 இலை போட்டால் கூட போதுமான அளவுங்க. இங்க பாருங்கள், பிரண்டெல்லாம் வந்திருக்கு. பிரண்டை கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது, போதுமான அளவுங்க. இங்கேயும் கட் பண்ணிக்கலாம். நல்லா பெருசாக இருக்குங்க, நீட்டாக. இதையும் எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா வேங்கேரி கத்திரிக்காய்லாம் பெருசாக வந்துட்டுருக்குங்க. இது பாருங்கள், பவானி கத்திரிக்காய் பாருங்கள். பவானி கத்திரிக்காயில் இங்கெல்லாம் பூ பூத்துட்ருக்குங்க. பாருங்க, இங்கெல்லாம் காராமணி வந்துக்கிட்டு இருக்கு. பாருங்க, பீர்க்கங்காய். தேவையான கருவேப்பிலை கட் பண்ணிக்கலாம். இதை எடுத்துக்கலாம் கருவேப்பிலை. இப்போ தான் துளுத்து நல்லா வருதுங்க. இதை கட் பண்ணிக்கலாம்.
இதையும் பாருங்க, வெங்கேரி கத்திரிக்காய். இலை பிரண்டையும் ரெண்டு எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்ம ஒரு இலைக்கு புளிக்கு பதில் நம்ம இதை எடுத்துக்கலாங்க. இலை பிரண்டை கீரை இப்போ வருதுங்க. கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. வெங்கேரி கத்திரிக்காய். கத்திரிக்காவும் நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது
பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இன்னும் எல்லாம் பூத்துக்கிட்டு வருது.
மாதிரி எல்லாம் எடுத்துக்கலாம். சுகருக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக வெந்தயம் போட்டு குடித்தா சுகர் லெவல் குறையுங்க. அதனால் இந்த இலையை பறிச்சுக்கலாம்.
கொடி பாருங்க போய்கிட்டு இருக்குது. பீர்க்கங்காய். நிரஞ்சன் கத்திரிக்காய் பூ எடுத்துக்கலாம். ஹார்ட்டுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அதை எடுத்துக்கலாம்.
வாங்க, இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் வந்திருக்குன்றதை பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புடலங்காய், நீட்டு புடலங்காய் கிடச்சிருக்கு. ரெண்டு வகையான வெண்டைக்காங்க, பருமன் வெண்டை வந்து நீட்டு வெண்டை கிடச்சிருக்குங்க. அது தவிர மூணு வகையான கத்திரிக்காங்க, வேங்கேரி கத்திரிக்காய், காளான் கத்திரிக்காய், கொத்து கத்திரிக்காங்க. சீனி அரக்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சிகப்பு காராமணி, எனக்கு தேவையான கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது தவிர எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கொய்யா இலை, ரம்பைங்க, புலாவு அந்த மாதிரி போடுறதுக்கு ரொம்ப இலை கொண்டாந்துருக்கேன். ரெண்டு வகையான பிரண்டைங்க, இலை பிரண்டை, சதுர பிரண்டை. அது தவிர செம்பருத்திங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம படப்படப்பு எல்லாருக்கும் இப்போ டென்ஷன் லைஃபாக இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி எதழ்களை எடுத்து சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது தவிர இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் புடலங்காய் கூட்டு, எல்லா காய்கறியும் போட்டு பொரியல், பிரண்டை துவையலுங்க. இதுக்கு மேலே நமக்கு என்னங்க வேணும்? இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோம், ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக சாப்பிட்றோங்க. நம்ம வீட்டு காயின்றப்போ இன்றைக்கி எவ்வளோ ஆசையாக இருக்குங்க. இவ்வளோ நமக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. எந்த வகை ரசாயன பொருளாமல் 0%ல் நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வளர்த்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. நமக்கு ஃப்ரெஷ்ஷாக மெயினாக கிடைக்குதுங்க. என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா 0%ல் செஞ்சுருக்கேங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி வளர்த்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ காசு கொடுத்தாலும் நமக்கு இந்த மாதிரி காய்கறிகள் கிடைக்காதுங்க. Thank you.